Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாசிப்பருப்பு துவையல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் இருபத்தஞ்சு கிராம் பாசிப்பருப்பு, மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல், ரெண்டு வரமிளகாய், தேவையான அளவு உப்பு, நாலு பூண்டு பல். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் பாசிப்பருப்பை வறுத்தெடுத்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கருகிராமல் வாசம் வர அளவுக்கு வறுத்தெடுத்துக்கணும். நல்லா செவந்து வாசம் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சிடலாம். வறுத்து வச்சிருந்த பருப்பு நல்லா ஆறிடுச்சு. அதை ஜாரில் மாற்றியாச்சு. இது கூட வரமிளகாய் சேர்த்துடலாம். இதை ஃபஸ்ட்டு ரெண்டு பல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். பல்ஸில் போட்டு எடுத்தாச்சு. இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். பூண்டு பல் உப்பு சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்து அரைச்செடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு துவையல் அரைச்செடுத்தாச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.